அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு தவம் இருந்தாலும் கிடைக்காத நல்ல செய்தி ஒன்னு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் நல்ல செய்தி கிடை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் விருச்சகத்தில் சூரியன் புதன், தனுசு ராசியில் சஞ்சரித்த சுக்கிரன் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில மகர ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதே போல் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக வகையில தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பது சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் மனைவியினுடைய ஆலோசனை உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதனால் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நன்கு ஆராய்ந்து கேட்டு நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருக்குங்க. அவர் மூலமாக ஆதாயம் அடையும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அதே போல் ஒருவருக்கு ஒருவர் இணைந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயங்க. மூன்றாம் இடத்தில் உள்ள சனி அதைத்தான் சுட்டி காட்டுகிறார். குரு வக்ரம் அடைந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை அவர் பார்வையிடுவதால் பண சிக்கல்கள் என்பது இருக்காதுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய தேவை பூர்த்தியாகிவிடக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழு இந்த வாரம் முழுவதுமே வீரியம் நிறைந்த ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகிறாங்க. குரு, சுக்கிரன், சூரியன், சனி, புதன் ஆகிய கிரகங்கள் தான் குறிப்பிட்டுள்ளது. தேவையான அளவிற்கு பண வசதி இந்த வாரத்தில் இருப்பதால் உங்களுக்கு பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வீண் செலவுகள் குறையுங்க. புதனுடைய நிலை உங்களுடைய குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் திருப்திகரமாக இருப்பதை எடுத்து காட்டுதுங்க. அதே போல் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினால் செவ்வாயினுடைய நிலையினால் உஷ்ண சம்பந்தமான சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குறிப்பாக சருமம் சம்பந்தமான பாதிப்புகள் எளிய மருத்துவ சிகிச்சையினால் நீங்குங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல எதிர்பாராத பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதுபோல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரண்டுக்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் காரிய தடைகள் அகல இருக்குது. சிலருக்கு தொழில் மாற்றம் கூட ஏற்படலாங்க. உங்களுக்கு இதுவரை இருந்த சிரமங்கள் குறைவது ஒரு நல்ல அறிகுறி என்று தாங்க சொல்ல வேண்டும். விரும்பிய பணம் கேட்ட இடத்தில் கிடைக்குங்க. வாங்கிய கடன்கள் தாராளமாக பணம் சம்பந்தமான முயற்சிகள் பலன் தருங்க. செல்வாக்கு உயருங்க. பன்னிரண்டுக்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் காரிய தடைகள் அகல இருக்குது. சிலருக்கு தொழில் மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் அனுகூல நிலையில சஞ்சரிப்பதால உத்தியோகத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஆரம்ப முயற்சிகளை மேற்கொள்ள கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குதுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. அதே போல வேலை இல்லாமல் அவதிப்படும் இளைஞர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இத்தருணங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ராகுவினுடைய அர்த்தாஷ்டக நிலையினால் தவறான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க நேரிடும். லாபம் குறையாதுங்க. அதே போல் புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் திறமையில் தாங்க இருக்குது. எப்பொழுதெல்லாம் வர்த்தகத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகின்றனவோ அத்தகைய அரிய தருணங்களை எடுத்துக்காட்டி உதவி புரியுதுங்க கிரகநிலைகள். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு சம்பந்தமான ஒரு முக்கிய ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் நல்ல சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது உறுதிங்க. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் செயல் திறனும் மேலோங்குங்க. உயர்கல்விக்கு உதவிகள் கிடைக்குங்க. அதே போல நேர்முக தேர்வுகள்ல சரியான பதில் கூறி வெற்றி பெறுவதற்கு சுக்கிரன் புதன் ஆகிய இருவரும் உதவி புரிவாங்க. இக்காலகட்டங்களில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இருப்பினும் செவ்வாயும் ராகுவும் சாதகம் இல்லைங்க. பாடுபடும் அளவிற்கு விளைச்சல் இருக்காதுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. ராகு உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் உள்ளதால் இரவு நேர வயல் பணிகள்ல சற்று ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. சூரியன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் அரசாங்க உதவி தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு, சுக்கிரன், சனி ஆகிய மூவரும் சுபபலன் பெற்று சஞ்சரிப்பதால் தனுசு ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு மனநிறைவை அளிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப நிர்வாகத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாதுங்க. கணவருடைய அன்பு, குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் ஆகியவை மகிழ்ச்சியை தருங்க. திருமண வயதை எட்டியுள்ள கன்னியருக்கு நல்ல வரன் அமைந்து விவாகம் நடைபெறுவதற்கு ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அர்த்தாஷ்டகத்தில் ராகு அமர்ந்துள்ள நிலையில செவ்வாயும் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறைவு உடலை வருத்த கொடுங்க. அதனால் கூடுமான வரையில் உடல் உழைப்பை குறைத்து கொண்டு சற்று ஓய்வெடுத்தால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. தேவையற்ற கவலைகளை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பத்தில் கேது இருப்பதால் தொழில் செய்யும் போது கவனமாக இருங்க. பன்னிரெண்டில் சூரியன் இருக்கிறார், அங்கு புதன் வக்ரமாக இருக்கிறாருங்க. எனவே சிந்திக்காமல் செய்து அவஸ்தைப்பட வேண்டாங்க. தாயாருடைய உடல்நிலையில கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் கூடுதலாக இருக்குங்க. சிலருக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சதுர்த்தி விரதம் இருங்க, விநாயகரை வழிபடுங்க, சகல தோஷங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.